சிவய நமய நம சிவம சிவய வய நம சி நம சிவய.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தாவகிம் வத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டு ராசி பலன். தமிழ் புத்தாண்டு அப்படின்னு நாம் சொல்லும்போது விஸ்வாவசு வருஷத்தினுடைய ராசி பலன் நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். இந்த வருடங்களுடைய அமைப்புகள் எந்தெந்த ஸ்தானங்கள்ல எப்படி வருகின்றது என்பதையும், இந்த முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு பிரபவாதி வருஷத்துல விஸ்வாவசு அப்படிங்கக்கூடிய திருநாமத்தோட உதயமாறுது. முதல்ல இந்த விஸ்வாவசு ஆண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு நீங்கள் எந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த லக்னத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த ராசியை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த வயதை சார்ந்தவர்களாக இருந்தாலும் உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஆண்டு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்து, கடந்த ஆண்டுகள்ல நீங்கள் எந்த விஷயத்திற்காக தொடர் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும், அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும் என்று மகான் சேஷாத்ரி சுவாமிகள் திருவடியை பிரார்த்தனை செய்து கொண்டு, அனுகிரகபத நவகிரகங்களுடைய அனுகிரகம் உங்களது உள்ளத்திலும் இல்லத்திலும் வெற்றியை கொடுக்க வேண்டும் என்பதோடு அஷ்டலக்ஷ்மி கிருபா கடாட்சம் அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த ஆண்டினுடைய சிறப்பு ராசி பலன் நிகழ்ச்சியை சிந்திப்போம். விருச்சிகம் நுழைந்தால் விருத்தியாகும் என்ற சொல்லிற்கேற்ப விளங்கக்கூடிய விருச்சிக ராசி பக்த கொடிகளே, விருச்சிக ராசி சார்ந்த பக்த கொடிகள் எங்க போனாலும் அந்த இடம் சுபிட்சத்தை அடையிறது. அதை தான் நம்ம விருச்சிகம் நுழைந்தால் விருத்தியாகும் அப்படிங்கக்கூடிய ஒரு வாச்சகத்தை சொல்றோம். ஆனா விருச்சிக ராசி சார்ந்த பக்தர்களுக்கு மனசுக்குள்ள ஒரு பெரிய வினா, எவ்வளவோ ராசி பலன் பார்க்குறோம் சுவாமி, எவ்வளவோ எதிர்நீச்சல் போடுறோம், ஆனால் இந்த விருச்சிக ராசிக்கு மட்டும் நல்ல காலம் ஏன் வரமாட்டேங்கிறது? உழைக்கிறவங்க உழைச்சுட்டே இருக்கான், சம்பாதிக்கிறவன் சம்பாதிச்சுட்டே இருக்கிறான், பசியில் இருக்கிறவன் பசியில் இருந்துகிட்டே இருக்கான், கஷ்டப்படுறவன் கஷ்டப்பட்டுட்டே இருக்கோமே அப்படின்னு விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் ரொம்ப மனம் நொந்து காணப்படுறாங்க. இந்த விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள் சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா வெளியில எதையும் அவங்க பேசுறதில்ல, வெளியில எதையும் சொல்றதில்ல. வெளியில சொன்னால் நம்ம மரியாதை குறைஞ்சிருமோ அப்படின்னு அப்படியே ஓட்டிகிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, ஒரே சமயத்துல அவங்களுக்கும் தலைவலிக்குது, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவருக்கும் தலைவலிக்குது, குழந்தைங்களுக்கும் தலைவலிக்குது, இதுல வயசுல பெரியவங்க பேரம்பேத்திங்களுக்கும் தலைவலிக்குது. ஒரே சமயத்துல எல்லாருக்கும் தலைவலிக்குதே. அந்த மாதிரி நான் தலைவலி அப்படின்னு சொல்றது ஒரு உதாரணம் தான். அந்த மாதிரி கடுமையான ஒரு எதிர்நீச்சலை கடந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசியை சார்ந்த பக்தர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டினுடைய முதல் பகுதியில நீங்க என்னென்னலாம் பிளான் பண்ணணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணுங்க. குழந்தைகளாக இருந்தால் கல்வி ரீதியான சிந்தனைகள், இளைஞர்கள் வேலை வாய்ப்பு ரீதியான சிந்தனைகள். சில இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான் டெக்னிக்கலி வெல் குவாலிஃபைடாக இருக்காங்க, ஒரு பிஜி வரைக்கும் பாஸ் பண்ணிடுறாங்க, ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறேன், ஒர்க் அட் ஹோமில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு ஒர்க் பண்ணுறாங்க. இன்றைக்கி அதில் கூட பலவிதமான போலிகள் காணப்படுறது. நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், உங்களுக்கு த்ரீ மந்த்ஸ் ட்ரைனிங் கொடுக்குறோம், இந்த த்ரீ மந்த்ஸ் ட்ரைனிங் கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு லேப்டாப் கொடுப்போம், உங்களுக்கு இவ்வளோ சேலரி கொடுப்போம். ஆனால் ஒரு ஏழு எட்டு மாதம் வேலை செஞ்சு அவங்களுக்கு லேப்டாப்பும் வரல, சேலரியும் வரல, ஆனால் ஏழு எட்டு மாதம் வேலை செஞ்சு கொடுத்துட்டுருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம், ஏன் அவங்களால அந்த சூழ்நிலையிலேருந்து வெளில வர முடியலன்னா, அவங்க ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனில் ஒர்க் பண்ணுறதுக்கு அவங்க மைண்ட் செட் ஆயிடுது. விருச்சிக ராசியை சார்ந்த இளைஞர்கள் இந்த சமயத்தில் இந்த விஷயத்தை ரொம்ப ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. உங்க ஜனனகால ஜாதகத்தை பாருங்க. சரியான ஜோதிடர், சரியான குருமார்கள் காட்டக்கூடிய வழிகளில் நீங்க பயணிக்க வேண்டிய கட்டாயம். எதுக்காக நீங்க ஏழு எட்டு மாசம் ஒர்க் பண்ணிட்டு சேலரி வரலன்னு உட்காந்துருக்கணும்? உங்களுக்கு வந்து எவ்வளோ நாள் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அந்த ட்ரைனிங்கில் உங்களுக்கு எவ்வளோ சேலரி கொடுக்குறாங்க, அதை கரெக்டாக பேசுங்க, கேளுங்க.
ஆனா இதுல இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இந்த விருச்சிக ராசியை சார்ந்த பக்தர்கள் கொஞ்சம் தைரியமா கான்ஃபிடென்ட்டா நீங்க ஆத்மார்த்தமா பேச ஆரம்பிங்க. அதே போல எந்த சூழ்நிலைகளாக இருந்தாலும் உங்களுக்கு ஒவ்வொரு மாசமும் தேவை இருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு சிந்தனையோட நீங்க செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றியை பெறலாம். இதுல ஓன் பிஸ்னஸ் பண்றவங்க இருக்காங்களே, ஒரு பக்கம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு பக்கம் ப்ரொடக்ஷன், ஒரு பக்கம் சேல்ஸு, எல்லாம் ஆயிடுச்சு. ஆனால் சேல்ஸ் ஆகி பணம் வரலை. ஏழு எட்டு மாசமா போய் அலையிறாங்க, கேட்குறாங்க, ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவாலும் பலவிதமான சிக்கல்களில் இருக்காங்க. வெளியில் அப்படியே பந்தாவா பகட்டா இருந்துட்டு இருக்காங்க, வெளியில சொல்ல முடியல. இதில் நண்பர்களோ உற்றார் உறவினர்களோ வந்தால் சிரித்து பேசிடுறாங்க. ஆனால் அவங்க கையில் என்ன இருக்கு அப்படிங்கிறது ஆண்டவனுக்கு தான் தெரியும். இது எல்லாத்துக்கும் ஒரு சூக்ஷ்மத்தை ஒன்று சொல்லித்தரேன். இந்த தமிழ் புத்தாண்டுல நீங்க புதிய புதிய தீர்மானங்கள் எல்லாம் தீர்மானம் பண்ணுங்க, அவைகளையெல்லாம் நடைமுறைப்படுத்துங்க. இந்த தீர்மானங்களை எல்லாம் நீங்க பதினொன்னு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள சரியான விகிதத்துல பிளான் பண்ணுங்க. இதுக்கு என்ன சுவாமி ஒரு ஸ்பெசிஃபிக்கா ஒரு டேட் கொடுக்குறீங்களே, அந்த டேட்டுக்கு அப்புறம் எப்படி இருக்குமோ, கொஞ்சம் கூடுதலான எதிர்நீச்சல் தான் இருக்கும். நான் ஆத்மார்த்தமா பேசுறேன். உங்களது ராசிக்கு இரண்டு ஐந்து அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தை நோக்கி பயணிக்க போறார். இப்ப சப்தமஸ்தானத்துல இருக்கும் பொழுது குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு பிளஸ்ஸிங்ஸ் கொடுத்துட்டு இருக்கு. இந்த பிளஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்புகளையும் நீங்க பயன்படுத்திக்கணும். நீங்க ஃபியூச்சர் எதிர்காலம் சம்பந்தமா என்னென்ன முயற்சிகள்லாம் நீங்க பிளான் பண்ணிருக்கீங்களோ அது எல்லாத்துக்கும் ஒரு பிள்ளையார் சுழி போட்டுருங்கோ. அஷ்டமஸ்தானத்துக்கு குரு பகவான் வரும்பொழுது அர்த்தாஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சரிக்கிறார். இதுல ராகு பகவான் சதுர்ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். பலவிதமான எதிர்நீச்சல்கள், கடுமையான உழைப்பு. இந்த உழைப்பை வந்து ஆனா நீங்க விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் உழைப்பதற்கு தயாரா இருக்கீங்க. ஆனா அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கவில்லையே என்ற ஒரு தாக்கம் ஆழ் மனதுல காணப்படுறது. தசமஸ்தானத்துல கேது பகவான். நீங்க எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் எந்த ஒர்க் பண்ணாலும் நீங்க செய்யக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு அனுகூலமான ஒரு சூழ்நிலை இல்லை. ஆனால் நீங்க இவ்வளோ செஞ்சதுக்கு அப்புறமும் அதுல ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு சிந்தனை வந்ததுன்னா இது ஏன் இப்படி வந்திருக்கு அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் வருது. அப்ப தசமஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிக்கிறார். தசமஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிக்கும் பொழுது பணியாற்றக்கூடிய இடங்கள்ல ரொம்ப பொறுமை தேவை, நிதானம் தேவை, எச்சரிக்கை தேவை.
விருச்சிக ராசியை சார்ந்த குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்கோ. மாணவ செல்வங்கள் இந்த சமயத்துல மனசை தளர விடாதீங்க. நீங்க படிக்கக்கூடிய பாடம் மனசுல ஏறலையே, ரிப்பிட்டேஷனா படிச்சுட்டே இருங்க, திரும்ப திரும்ப படித்துக்கிட்டே இருங்க. உங்க சிந்தனை படிக்கிறது மட்டும்தான், அதை மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. அதே போல இளைஞர்கள், உங்களுக்கு வந்து நான் இவ்வளோ படிச்சிருக்கேன்னு தெரியுமா, பிஜி படிச்சிருக்கேன்னு தெரியுமா, நான் பெரிய இன்ஜினியரிங், பெரிய மெடிக்கல் ஃபீல்டு, லால நான் பெரிய கோல்டு மெடலிஸ்ட்டு, அந்த மாதிரி நீங்கள் எந்த ஃபீல்டை எடுத்தாலும் நீங்கள் பெரிய சாதனையாளராக இருந்திருக்கலாம். இப்போ உங்களுடைய அடிப்படை தேவையை பெறுவதற்கு என்ன செய்யணும், இதை மைண்ட் செட் பண்ணிங்க. ஏதாவது ஜாப்ல ஜாயின் பண்ணணும்னா அந்த பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள ஜாயின் பண்ணிடுங்க. இந்த சமயத்தில் இவ்வளோ சேலரி கிடைச்சாதான் நான் போவேன், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒன் இயர் உங்களுக்கு இறைவன் கொடுக்கட்டுமே, இதை ஒரு அனுபவ காலமாக எடுத்துக்குங்க. அதனால இந்த காலகட்டங்களில் நீங்கள் கொஞ்சம் வளைஞ்சு போகணும். இன்னி காலகட்டங்களில் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறவாளுக்கு எதிர்நீச்சல் கடுமையாக தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் விருச்சிக ராசியை சார்ந்த பக்தர்கள் அன்புக்கு அடிமை அப்படிம்பாங்க. நீங்க அன்புக்கு அடிமை ஆகலாம், இருந்தாலும் எந்தெந்த இடத்துக்கு எப்படி எப்படி நடந்துக்கணும், யார் யாருக்கு சலாம் போடணும் அப்படிங்கக்கூடிய சிந்தனைகள் எல்லாம் கொஞ்சம் சிந்தனை பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு கூட கடுமையான எதிர்நீச்சல் போட வேண்டியிருக்கேங்கக்கூடிய தாக்கம் உங்க ஆழ் மனதில் ஏற்படுறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் திருமணம் ரீதியான உங்களது தீர்மானங்களை பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள பிளான் பண்ணுங்க. பிள்ளைப்பேறு பிறக்க வேண்டிய தம்பதிகளுக்கு அந்த பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளேயே பகவான் நல்ல தகவல்களை எல்லாம் கொடுப்பார். இந்த தமிழ் புத்தாண்டில நீங்கள் உழைப்பதற்கு உங்களை தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். வயதில் பெரியோர்கள் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனம் தேவை. இன்னைக்கு குறிப்பா இந்த சீனியர் சிட்டிசன்ஸ், வயதில் பெரியோர்களுக்கு அவங்க டயட்டெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க, சுகர் சாப்பிட்றது இல்லை, எல்லாமே ஃபாலோ பண்றாங்க. ஆனா டயபெட்டிஸ் ரைஸ் ஆகுது. இதுக்கு என்ன காரணம்னா மருத்துவர்கள் கவலை ஒரு காரணம் அப்படிங்கிறாங்க. அப்ப மனசுக்குள்ள ஒரு கவலையோ ஒரு டென்ஷனோ குடும்ப ரீதியான ஒரு எதிர்பார்ப்போ இருந்தால் கூட சுகருடைய அளவு ஏறுறது அப்படின்னு இன்றைய இன்றைய மருத்துவர்கள் சொல்றாங்க. கவலைப்படாதீங்க, வயசுல பெரியவங்க, மனதை ஒருநிலைப்படுத்துங்க. நேற்றைய தினம் நீங்கள் உழைத்தீர்கள், இன்றைய தினம் உங்களுக்கு கடமை செய்வதற்கான காலம். நாளைய தினம் நிச்சயமாக நமக்கு நல்லது நடக்கும் என்ற தன்னம்பிக்கையை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு இந்த ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு கோளறு பதிகத்தை படிச்சுட்டே இருங்க. சொர்ணாகிருஷ்ண பைரவருடைய அட்டகத்தை படிங்க, கேளுங்க. சொர்ணாகிருஷ்ண bhairavar ஆலயத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல வந்து தரிசனம் பண்ணுங்க.
நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்க வேண்டும் என்ற தொலைநோக்கு சிந்தனையில ஆத்மார்த்தமாக கோச்சார கிரகங்களுடைய ஆய்வுகளோடு சொல்றோம். ஆனால் கவலைகளை முற்றிலுமாக தவிர்த்து உங்களது முழு மனதை பிரார்த்தனைக்கு ஒப்படைத்து இறைவனது திருவடியிலே நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்யும் பொழுது இறைவனது தனிப்பெரும் கருணை உங்களுக்கு அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் இறையருள் கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய பிரார்த்தனையோட உங்கள் பிரார்த்தனைகள் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். உலக அளவில் பறந்து விரிந்திருக்கக்கூடிய தமிழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த ஆண்டு எந்தெந்த மாற்றங்களையும் எந்தெந்த ஏற்றங்களையும் கொடுக்க போறது என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளை இந்த பதிவில் நாம் சிந்திக்க போறோம். இந்த ஆண்டு பலன் என்பது கோச்சார கிரகங்களின் இயக்கத்தை வைத்து பொதுவான பலன்களாக வழங்கியிருக்கின்றோம். மேலும் தெளிவான விரிவான பலன்களை பெறுவதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து எதிர்காலத்தை தீர்மானிப்பது மேலும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆகையினால் மேலும் தெளிவான விவரங்கள் வேண்டுவோர் நமது வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தீர்மானிப்பது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். நமது bhairav guruji யூடியூப் சேனலுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகத்தை ஒரு சிறப்பு பதிவாக பதிவு செய்து வருகின்றோம். நம்ம பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா மகான் சேஷாத்ரி சுவாமிகள் மகிமைகள் அப்படிங்கக்கூடிய தொடர்ல அந்த தகவலும் வந்திருக்கு. இந்த சிந்தனைகளையும் சிந்தித்து மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.